அனைவருக்கு வணக்கம். ayyanar Thunai today episode உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து இவனை கூட்டிகிட்டு போங்க சார், இவன் எல்லாம் இங்கே இருக்கவே கூடாதுன்றாங்க. உடனே வந்து சோழன் நல்லா காப்பாற்றுறாங்க. எதுக்குடா போய் சொல்லிட்டு, ஆமாம் நடிச்சுன்னா ஏன்னா இவன் ஒழுங்கானவனா, இவன் சரியான ஃப்ராட் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கர சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா சார், உன் முன்னாடி எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கான்ட்டு, டேய் உள்ளதை தாண்டா சொல்லிக்கிட்டு இருக்க, ஏன்னா அந்த அளவுக்கு நீ ஒரு இதுடான்றாங்க. ஏதோ நீ ரொம்ப உத்தம மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, ரொம்ப உத்தம மாதிரியெல்லாம் பேசாத சரியா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சார் இவனுடைய பேச்செல்லாம் கேட்காதீங்கன்னு ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நடேசனை அங்கேருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சரி வாங்க உள்ளே போகலான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காங்க, எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, அவங்கள வெளியே கொண்டுட்டு வர ட்ரை பண்ணுங்க, அங்கே அதெல்லாம் பார்த்துக்கலான்ற மாதிரி உள்ளே போயிட்டு எல்லாம் கேஷுவலாக போயிட்டு சாப்பிட்றாங்க. நிலாவுக்கு என்னடா நடக்குதுன்ற மாதிரி இப்போ எல்லாம் உட்காருங்க சாப்பிட்லான்னு நிலா வந்தோடனே அந்த பக்கம் திரும்பி உட்காந்து சாப்பிட்றாங்க. பாண்டியன் இருந்துட்டு உடனே வந்து என்னங்க ஆச்சு, இல்லை அவர் பாவம் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காங்க, ஆனால் அவரை நீங்கள் வெளியெடுக்கிறதுக்காக எந்த ஒரு ட்ரையுமே பண்ணலையேன்றாங்க. ஏங்க புதுசாக நடந்தாதாங்க கவலை பண்ணும், இது எங்களோட வீட்டில் எப்பவுமே ரெகுலராக நடக்கிற ஒரு விஷயம்தான் அப்படின்ற மாதிரி வந்து பல்லவ் சொல்கிறாங்க. என்னது ரெகுலராக நடக்கிற விஷயமா? ஆமாங்க, அதனால அதெல்லாம் நினச்சி நம்ம கவலைப்பட்டோன்னா எதுவும் ஆகாதுன்றாங்க. எனக்கு புரியலன்னொடனே சோழன் இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சாப்பிடுங்க, அப்பா வந்துடுவாரு நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி சாப்பிட சொல்லிடுறாங்க. நிலாவுக்கு ஒன்றும் புரிய சாப்பிட்றாங்க. அப்புறமா வெளியே வந்து ஸோ சேரன் கிட்ட எனக்கு எப்படியாச்சும் ரூம் மட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, நான் அரேஞ்ச் பண்ணி தரேன், அது வரைக்கும் நீங்கள் இருப்பீங்களே? கண்டிப்பாக இருப்பேன், ஆனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம். ஆ ஓகேன்றாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனது டே என்னடா நடக்குதானே, கண்டிப்பாக நிலாக்கு மேலே காதல் வரும்னு, எப்போதான் வரும், அதெல்லாம் வரும்னு கண்டிப்பாக வரும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்றாங்க. அப்புறமா வந்து மறுபடியும் வந்து ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே என்ன இருந்துட்டு எனக்கு இந்த ரூம் கொஞ்சம் லாக் சரி பண்ண சொன்னீங்களே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சேரெல்லாம் சரி பண்ணிட்டு சரியாயிடுச்சு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்பா இப்போ தான் நிம்மதியாக தூங்கணுன்றாங்க. அப்புறம் அண்ணா என்ன இன்னைக்கு இங்கே வந்துட்டேன்றாங்க. ஏன்டா வந்தால் என்னன்றாங்க. அண்ணா அண்ணி கூட படுக்கணுன்றாங்க. டேய் ஃபஸ்ட்டு வந்து அண்ணன் கல்யாணம் ஆகாத, நான் கல்யாணம் பண்ணியிருந்தேன் எனக்கு ஒரு மாதிரி இருக்கணும்னு சேரன் முறைக்கிறாங்க. டேய் ஃபஸ்ட்டு படுங்கடான்னு சொல்லி படுத்துறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிலா வந்து குளிச்சு முடிச்சுட்டு வராங்க. வந்ததுமே வந்து என்னங்க இவங்க தூங்கிட்டே இருக்காங்களா? ஆமான்றாங்க. இவ்வளோ நாளாக தூங்குறாங்களேன்னு சொல்லுவாங்க. தெரியாத நிலா பாண்டி மேலே காஃபி கொட்டிடுவாங்க. பாண்டி ஷாக்காக எந்திரிக்கிறாங்க. அதோட இந்த episode முடிச்சிருக்காங்க. Thank you.